இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
எஸ் சார், இந்த வாரம் நமக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வாரமா இருந்தது.
ஆமா ஆமா,
காரணம் IPS Finance இருநூத்தி ஐம்பதாவது ஒரு எபிசோட் வந்து தொட்டது.
கரெக்டா.
போன வாரம் மார்க்கெட்டை பாக்குறப்ப பெரிய ஏற்றமும் கிடையாது, பெரிய இறக்கமும் கிடையாது. அதே மாதிரி இந்த வாரத்துல வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் படம் பறந்து போ ரிலீஸ் ஆச்சு சார். அதை ஒட்டி நேர்கள் உங்களுக்கு அகில உலக பொருளாதார நிபுணர், அகில உலக சூப்பர் ஸ்டார் நாகப்பன் சார்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அன்பால தினம் தினம் நம்மளை நெகிழ வச்சுட்டே இருக்காங்க சார் நம்ம நேயர்கள்.
நிச்சயமா அது பண்ண பண்ண நம்ம பொறுப்பு இன்னும் கூட கூடுது.
நிச்சயம் சார். நிறைய கேள்விகள் இருக்கு சார், நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பதில் சொல்லுவோம் சார் இந்த வாரம்.
நிச்சயம்.
தொடர்ந்து நம்ம நேயர்கள் எல்லா கேள்வியும் நம்ம எடுத்து தான் வச்சிருக்கோம். தொடர்ந்து எல்லா கேள்வியும் நம்ம பதில் சொல்லி அது வர வாரங்களை சொல்லிக்கிட்டே இருப்போம் சார்.
ஆமா.
சம்பத்குமார்ங்கிற நேயர் வந்து டாடா ஸ்டீல் டிவிடெண்ட் அமௌண்ட் இன்னும் கிரெடிட் ஆகல ஏன் சார்?
ம் See, இன்னைக்கு வந்து நம்ம ஜூலை ஐந்தாம் தேதி அப்படின்னு இருக்கோம். ஜூன் மாதம் ஆறாம் தேதி அவங்க வந்து அந்த எக்ஸ் டேட்னு டிக்ளேர் பண்ணிருக்காங்க. ஃபைனல் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணதுக்கான எக்ஸ் டேட் வந்து ஆறு ஆறு. ஸோ மூணு ரூபா அறுபது காசு டிவிடெண்ட். சாதாரணமாக டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணி தேர்ட்டி டேஸுக்குள்ள அவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்குள்ள கொடுக்கணுங்கிறது உண்டு. அது வந்து இன்டரிம் டிவிடெண்டுக்கு அப்ளிகபிள். அதே ஃபைனல் டிவிடெண்டா இருக்கும் பொழுது ஆண்டு பொதுக்குழு முடிவடைந்த பிறகு அது பங்குதாரர் ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த ஆனுவல் ரிப்போர்ட்ல மென்ஷன் பண்ணுவாங்க. அக்கௌண்ட்ஸோட இதுக்கும் அப்ரூவல் வாங்கிட்டு then they will declare it. அப்ப தேர்ட்டி டேஸ் அதுல இருந்து ஸோ ஏஜிஎம் டேட்ல இருந்து தேர்ட்டி டேஸ். அதனால அவருக்கு விரைவில் வரும் அப்படிங்கறத எதிர்பார்க்கலாம்.
பழனிவேல் பெரியசாமிங்கிற நேயர் வந்து how to transfer fund from one broker to another.
ஒரு புரோக்கர்ட்ட இருந்து இன்னொரு புரோக்கருக்கு ஃபண்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் வேற வேற என்டிட்டி. நம்முடைய ஒப்பந்தம் ஒரு தரகரோடு, இன்னொரு தரகரோடு போகும்போது அவரோடு வேறு விதமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நம்ம ஒப்பந்தம் வச்சிருப்போம். இது இரு நபர்களுக்கு இடையே உள்ளது. ஸோ அதனால வந்து நம்ம இந்த புரோக்கர்ட்ட பணத்தை நம்ம திருப்பி கேட்கணும், அவங்க கொடுத்துருவாங்க. அதை வாங்கி இந்த புரோக்கர் அடுத்த புரோக்கர்ட்ட கொடுக்கணும். அதுதான் பண்ணணும். இதுதான் இதுதான் நடைமுறையில் சாத்தியமான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ரொம்ப நாட்களுக்கு முன்பு, பல ஆண்டுகளுக்கு முன்பு கணவன் பேர்ல ஒரு அக்கௌண்ட் இருக்கும், மனைவி பேர்ல ஒரு அக்கௌண்ட் இருக்கும். கணவர் பேர்ல ஒரு லட்சம் ரூபாய் கிரெடிட் இருக்கும். ஆனா மனைவி பேர்ல பங்கை வாங்க நினைப்பாரு. அப்ப சார் இந்த ஒரு லட்சத்தை அங்க மாத்திக்கிங்க, அதுல இருந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்ல முடியும். அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது. ஓரலா சொல்றதை வச்சு பண்ணாங்க. அப்புறம் பிரச்சனைகள் வருதுன்னு ஒரு ரிட்டர்ன் லெட்டரோ இமெயிலோ வாங்கிட்டு பண்ணாங்க. இப்ப அது கூட முடியாது. இப்ப வந்து கணவருடைய அக்கௌண்ட்ல ஒரு லட்சம் இருந்தாதான் அதை அவர் வாங்க முடியும், மனைவி அக்கௌண்ட்ல வாங்க முடியாது. மனைவி அக்கௌண்ட்டுக்கு தனியா ஒரு லட்சம் டிரான்ஸ்பர் பண்ணணும். இன்னும் ஒரு கட்டம் மேல போய் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, கணவருடைய அக்கௌண்ட், இப்ப என்னுடைய என்னுடைய அக்கௌண்ட்லயே நான் ஷேர் வாங்கணும்னா நான் எந்த பேங்க் அக்கௌண்ட்டை அந்த தரகரோடு மேப் பண்ணிருக்கேனோ அதுல இருந்து பணத்தை கொடுத்தா தான் வாங்க முடியும். என்னுடைய கணக்கு, என்னுடைய வங்கி கணக்குல இன்னொரு வங்கி கணக்குல இருந்து நான் பணத்தை கொடுத்தா வாங்க முடியாது. நாகப்பன் தான் நாகப்பன் தான் அவரு கிளையண்ட், அந்த தரகருக்கு நாகப்பன் தான் பணம் அனுப்புறாரு, என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அனுப்புறேன். இருந்தால் கூட அந்த வங்கி கணக்கு அந்த தரகரோடு மேப் ஆயிருக்கணும். அந்த ட்ரேடிங் அக்கௌண்டோடு மேப் ஆகலைன்னா ஒரிஜினலா என்ன அக்கௌண்ட் நான் முதல்ல கணக்கு திறக்கும் பொழுது கொடுத்திருந்தேனோ அல்லது அதற்கு பிறகு மாடிபிகேஷன் ஃபார்ம்ல கொடுத்திருந்தேனோ அதுல மட்டும்தான், அதுல இருந்து மட்டும்தான் பணத்தை அனுப்ப முடியும். அதனால ஒரு தரகர்ட்ட இருந்து இன்னொரு தரகருக்கு பணம் மாத்துறதுங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. லெட்டர் கொடுத்து மாத்த முடியுமா, எனக்கு உள்ளது அங்க கொடுத்துருங்க நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படிலாம் அந்த மாதிரிலாம் இப்ப முடியாது. நீங்க அந்த பணத்தை வாங்கிட்டு திரும்ப இவங்களுக்கு மாத்தணும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா வந்து என்னுடைய நான் சொன்னேன் இல்லையா, என்னுடைய ரெண்டு அக்கௌண்ட்ல மூணாவது அக்கௌண்ட் சேர்க்கணும்னாலும் சேர்க்க முடியும். பேங்க் அக்கௌண்ட் என்னுடைய தரகத்தை நான் சேர்த்துக்க முடியும். ஆனால் சேர்த்த பிறகுதான் அதுல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமே தவிர என் பேர்ல இருக்குங்கிறதுக்காகவோ ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்குங்கிறதுக்காகவோ மாற்ற முடியாது.
கோபிநாத் சண்முகமுருகன் நேயர் வந்து திருப்பியும் Madras Stock Exchange வர வாய்ப்பு இருக்கா, ரீஸ்டார்ட் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்காரு.
அவருடைய ஆர்வத்துக்கு நன்றி. ஏன்னா அதெல்லாம் எங்களுடைய கனவு. அதை வந்து ஒரு சிறு குறு நிறுவனங்களுக்கான ஒரு பங்கு சந்தையாக மாற்றணும்னு நிறைய பாடுபட்டோம் ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்று வரைக்கும். பட் அன்பார்ச்சுனேட்லி ரெகுலேஷன்ஸ் வேறு சில காரணங்களால் வந்து வலுவான பங்கு சந்தைகள் அதை எடுத்துக்கிட்டாங்க. எங்களுடைய எண்ணம் என்னன்னா, வலுவான பங்கு சந்தைகளுக்கு இதெல்லாம் சின்ன விஷயம், அவங்க இதுல அதிக அக்கறை செலுத்துவதற்கு நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் குறைவு. அதனால சிறிய பங்கு சந்தைகள் இதுல அதிக ஆர்வம் காட்ட முடியும். அதுவும் பிராந்திய பங்கு சந்தைகளா இருந்தா இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்களுக்கு அதிக அளவுல ஹேண்ட் ஹோல்டிங் பண்ண முடியும், தாய்மொழியில் நம்முடைய இதுல பேச முடியும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நினைப்பு. பட் அது நிறைவேறவில்லை. பட் இப்போ போத் பிஎஸ்சி என்எஸ்சி ரெண்டு பேருமே ஓரளவுக்கு நல்லா தான் அவங்க வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால எனக்கு தெரிந்து இந்த மாதிரியான ஒரு இன்னொரு பிராந்திய பங்கு சந்தையோ அல்லது ஒரு ரீஜனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுங்கிற அளவுக்கு இனிமேல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. ஏன்னா ஒரு சென்ட்ரலைஸ்டு மார்க்கெட்ல தான் வந்து நிறைய பையர்ஸும் நிறைய செல்லர்ஸும் pan India pan global meet பண்ணுவாங்க. அப்ப அதிக எண்ணிக்கையில் வாங்குவோரும் விற்போரும் இருக்கும் பொழுது அங்கு டிஸ்கவர் ஆக விலைங்கிறது ஒரு நியாயமான விலையாக இருக்கும். ஒரு சின்ன ஊர்ல ஒரு வியாபாரி வைத்ததுதான் சட்டமா இருக்கும். அதே ஒரு பெரிய மார்க்கெட்ல பல பேர் இருக்கக்கூடிய மார்க்கெட்ல ஒருத்தர் அதிக விலை வச்சா பத்து பேர் விற்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஸோ அதனால பெரிய மார்க்கெட்டுங்கிறது பல நேரங்கள்ல நல்லதுதான். நம்ம வந்து கார்பரேட்டுகள் பெரிய இதெல்லாம் நம்ம சில சமயங்கள் நம்ம பேசினா கூட இந்த மாதிரியான ஒரு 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 வியாபாரம் அல்லது ஒரு business அல்லது ஒரு தொழில்ல இது பெட்டர். நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம மயிலாப்பூர்ல தனித்துறை மார்க்கெட்ல இருக்க விலை எப்படி இருக்கும், கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா விலை எப்படி இருக்கும். அங்க வந்து ஹோல்சேலர்ஸ் ரீட்டைலர்ஸும் இருப்பாங்க. ஆனா பெரிய அளவுல வியாபாரிகள் இருப்பாங்க, பெரிய அளவுல விற்பவர்கள் இருப்பாங்க. அப்ப விலைங்கிறது அது ஓரளவுக்கு செட்டில் ஆகும். அதுக்காக மலிவா இருக்குன்னு சொல்லல, ஆனால் ஃபேர் பிரைஸ் டிஸ்கவரி நடக்கும். அதனால இந்த ரீஜனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ்லாம் இனிமே ஆகாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதுக்கான தேவையும் இப்ப இல்ல இல்ல சார்.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இல்ல தேவை இல்லைன்னு நான் முழுக்க முழுக்க சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து இப்ப நம்ம தமிழ்ல பண்ணுவோம். இப்ப அவர்கள் தமிழ்ல பண்றாங்களா? பண்ணலையே. இப்ப நம்ம சமீபத்துல கூட நம்ம கோரிக்கை வைத்திருக்கிறோம், பண்ணலாம்னு பண்ணுவாங்களான்னு பார்ப்போம்.
ம்.
பட் ஆனா பல விஷயங்களை நம்ம வந்து இந்த நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு, மதுரையில இருக்கவங்களுக்கு, திருப்பூர்ல இருக்கவங்களுக்கு, கரூர், ஈரோடு, இந்த மாதிரி திருச்சி, இப்படி பல இடங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய மொழியில் நம்ம சொல்லிக் கொடுத்து அவர்களை அரவணைத்து, இப்ப கார்பரேட் நிறுவனங்கள் நடத்துபவர்கள் எல்லாமே வந்து ஆங்கிலம் மட்டுமே படித்தவர்கள் அல்லது ஹிந்தி தெரிந்தவர்கள் அல்லது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
அவர்களுக்கு பல பேர் வந்து அந்த மொழி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க தொழிலை திறம்பட நடத்திக்கிட்டு இருப்பாங்க பல ஆண்டுகளாக. அவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு என்ன நிலவரம் இருக்குன்னா, டெல்லியில ஒரு டூ வீலர் டீலர் வந்து பன்னிரெண்டு கோடி பணம் வேணும்னு கேட்கிறாரு, அவருக்கு முந்நூறு கோடி பணத்தை கொடுக்கிறது இந்த சந்தை.
ம்.
அப்ப ஏன் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சிறு குறு வியாபாரிகள் ஐந்து கோடி பத்து கோடி இருபது கோடி வேணுங்கிறவங்க வந்து வந்து அவங்களுடைய மூலதனத்தை திரட்டுறதுக்கு என்ன? அப்ப அவர்களுக்கு தடையாக இருப்பது மொழியும் ஒன்று. அந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம வந்து பண்ண முடியும்.
ம்.
பட் அதற்கான டெக்னாலஜி, அதற்கான ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் வந்து இன்னைக்கு அதற்கு அவ்வளவு சாதகமா இருக்கதான் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து பயப்படுறாங்க, இதுல நிறைய தில்லுமுள்ளுகள் நடக்கலாம். சிறிய ஆட்களிடம் சிறிய ஒரு பிராந்திய லெவல்ல கொடுக்கும் பொழுது அதை மானிட்டர் பண்றது கஷ்டமா இருக்கு. ஸோ பெரிய Bombay stock exchange, national stock எக்ஸ்சேஞ்ச்னா நம்ம மானிட்டர் பண்றது ஈஸிங்கிறது அவர்களுடைய அது அது நான் அந்த கருத்தோடு ஒத்து போகல. பட் அப்படித்தான் ரெகுலேட்டருடைய எண்ணமா இருக்கதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
சார், இப்போ இந்த கோயம்புத்தூர் மதுரைன்னு சொன்னனால ஒரு கேள்வி வருது சார் எனக்குள்ளார. எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க சார் ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்க இந்த ஷேர் மார்க்கெட்ல?
என்ன வம்புல திரும்ப மாட்டி விடுறீங்க. இல்ல, பல ஆண்டு காலமாக அதாவது மும்பை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டால் கூட மும்பை பங்குச் சந்தையிலும் இதுலையும் எல்லாருக்கும் தெரியும், ஒரு இரு மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள் இரு தரப்பினர் தான் அதுல வந்து பெரிய அளவுல வந்து பங்கு பெறுகிறார்கள் அப்படிங்கிறது. எந்த மாநிலம் எந்த இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, சொல்லாமலே எல்லாருக்கும் தெரியும். அது வந்து கடந்த காலம். ஆனால் இப்பொழுதெல்லாம் நிறைய படித்தவர்கள் பல இடங்களிலிருந்து பல மாநிலங்களிலிருந்து பல்வேறு தரப்பிலிருந்து வருகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமா அது பரவலாகிறத பார்க்க முடிகிறது. டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட்டுங்கிறத நாங்க சொல்றோம். ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மொனோபோலி மாதிரி டியோபோலி மாதிரி இருந்தது. ஒரு சிலருடைய கட்டுப்பாட்டில் இருந்த சந்தைகள்ங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு டெமோக்ரட்டைஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. யார் வேணுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் இந்த பங்கு சந்தைக்குள் வந்து வணிகராக வரலாம், தினசரி வணிகராக வரலாம், அல்லது முதலீட்டாளராக வரலாம், அல்லது இதுல வேலை வாய்ப்பு கிடைக்கும், ரெகுலேட்டர்ல போகலாம் அப்படின்னு பல விஷயங்கள்ல வந்து நீங்க பங்கு பெற முடியுங்கிறது சுச்சுவேஷன் மாறிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மாநிலம் இந்த இதுன்னு சொல்ல மாட்டேன். பட் பல ஆண்டு காலமாக இப்ப எங்க ஊர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து நான் இப்ப நேற்று வந்து நான் ஒரு ஒரு புதையலை கண்டுபிடித்து எடுத்தேன். என்னோட பையன் எடுத்து அந்த காமிச்சாரு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வந்து இந்தியா சிமெண்ட் நிறுவனம் அந்த பங்கு வெளியிட்டு அந்த பங்கு பங்கு வெளியிட்டது முன்ன அதுக்கு முன்பு அதுல வந்து கால் மணின்னு கேட்பாங்க, மிச்ச பணத்தை கட்டு அப்படின்னு.
ம்.
அதுக்கு ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கட்ட சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு வட்டி வேற அஞ்சு ரூபாய் ஏதோ போட்டிருக்காங்க. அந்த காலத்துல எழுநூத்தி ஐம்பது ரூபாய் எவ்வளவு பெரிய தொகைங்கிறது பழைய ஆட்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அந்த கால் மணி நோட்டீஸ்னு சொல்றது, அந்த நோட்டீஸை நான் கண்டுபிடித்து எடுத்தேன். என்னுடைய ட்விட்டர் கணக்குல நான் வந்து அதை பகிர்ந்துகிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ அப்ப எத்தனை ஆண்டு காலமாக என்னுடைய தந்தை இப்ப என்னுடைய அதற்கு முந்தவர்கள்லாம் வந்து பங்குச்சந்தையில் இருந்திருக்காங்க. அதன் காரணமாக அவர்களுக்கு ஒரு சில ஷார்ப்னஸ் இருக்குமே தவிர அவங்க வந்து மற்றவங்களோட ரொம்ப புத்திசாலினோ அல்லது ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு அர்த்தம் கிடையாது. அது பல ஆண்டுகளாக அவங்க அந்த தொழிலில் அந்த வியாபாரத்துல அந்த முதலீட்டு சந்தையில் இருக்கிறதுனால வந்த ஒரு நேச்சுரல் ஒரு இது அது அதுதான் நம்ம பாக்குறோம். அப்படித்தான் நான் பாக்குறேன். அது மாதிரி சில ஏரியாஸ்ல இருக்கு, பட் இப்ப மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப எல்லாருமே வந்து வந்திருக்காங்க.
ஒரு நேரம் உங்க ஊரை பத்தி கூட கேட்டிருக்காரு சார். வாய்ப்பு வாய்ப்பு இருக்குப்பா, அடுத்த டைம் சொல்லுங்க சார்.
நிச்சயம்.
ராஜ்குமார் ஜானகிராமன்கிறவர் வந்து Railway PSU ETF பத்தி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காருங்க சார்.
பொதுவாக இந்த பிஎஸ்யூ இடிஎஃப்னு, அதாவது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுங்கிறது பங்குச்சந்தையில் வணிகமாகக்கூடிய பரஸ்பர நிதி திட்டங்கள். ஓகே, அதுல வந்து பிஎஸ்யூ இடிஎஃப்ங்கிறது வந்து இன்னும் கூட நீங்க வந்து ஒரு சுருக்கிக்கிறீங்க உங்களை இன்னும் ஒரு சின்ன ஒரு ஒரு இதுக்குள்ள. ஓகே, ஸோ இப்போ இந்த Nifty India railways P S U E T F எல்லாம் இருக்குது. பட் இதனுடைய அப்ஜெக்டிவ் என்னன்னா வந்து அந்த இண்டெக்ஸ் அது சார்ந்த அந்த துறையில ஒரு குறிப்பிட்ட துறை அந்த துறையில முதலீடு செய்து லாபம் ஈட்டுவதற்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அன்லெஸ் அதர்வைஸ் அந்த துறையில் நீங்க ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டா இருந்து அதுல அதீத வளர்ச்சிக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு நீங்க அதுல முதலீடு, அதுவும் இளைஞராக இருந்து ரிஸ்க் எடுக்க தயாராக இருந்தாலுடைய ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லயோ இடிஎஃப்லயோ முதலீடு செய்வது ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜியா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அது தவறுன்னு சொல்லல, தவறா இருந்தா எப்படி அந்த இடிஎஃப் இருக்க போகுது. ஆனால் அது வந்து சரியா ஏன் சரியா இருக்காதுன்னு சொல்றேன்னா, இப்ப டிஃபென்ஸ் இடிஎஃப்னு ஒண்ணு வந்தது. இப்ப அவங்க பணம் ஒப்புக்கொள்றதை நிறுத்திட்டாங்க. புதிதாக பண முதலீடுகளை வாங்கிக் கொள்வதில்லை, பெற்றுக் கொள்வதில்லை. என்னன்னா மேலும் மேலும் பணம் கொடுக்க கொடுக்க அவங்க வந்து பணம் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறாங்க. ஏன்னா நாங்க வந்து முதல்ல பணத்தை போட்டு டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாம் வாங்கிட்டோம், இப்ப எல்லாமே விலை ஏறி போச்சு. புதிதாக கொடுக்கக்கூடிய பணத்தை நான் கொண்டு எங்க போடுறது? நீங்க பணம் கொடுக்குறீங்கிறதுக்காக நான் அதை வாங்கினேன்னா முதலீடு செய்யணும். முதலீடு செய்யணும்னு போனா ஏற்கனவே ஏறி இருக்கக்கூடிய ஒரு பங்குகள்ல தான் நான் முதலீடு செய்யணும். அப்ப அதற்கு மேல அதுல வந்து வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு எனக்கு தோணுது. அப்ப அதனால நான் வாங்க மாட்டேங்கிறாங்க. இதே வந்து ஒரு பிளெக்ஸி கேப்போ அல்லது மல்டி கேப்போ அந்த மாதிரியான ஒரு பெரிய பரந்து விரிந்த ஒரு ஆப்ஷன்ஸ் உள்ள ஃபண்டாவோ இடிஎஃப்ஆவோ இருந்தால் நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை முதலீடு செய்வதற்கு அவர்களுக்கு எங்கு குறைவாக விலை இருக்கோ அங்க முதலீடு செய்வார்கள், எங்கு விலை கூட இருக்கோ அதை விற்பாங்க. இன்னைக்கு நீங்க இந்த ரயில்வே இடிஎஃப்ஓ அல்லது பிஎஸ்யூ இடிஎஃப்ஓ ஒரு துறை சார்ந்தது பிஎஸ்யூ உதாரணத்துக்கு சொல்றேன், போனீங்கன்னா இந்த சிக்கல்ல மாட்டிக்குவீங்க. இதை தெரிந்துகிட்டு நீங்க இந்த முதலீடு செய்யணும். அதை தவிர நான் இது இப்போதைக்கு இது கூடவா குறைச்சாங்கிறதெல்லாம் நான் வந்து கருத்து சொல்ல முடியாது. பட் துறை சார்ந்த அந்த மாதிரியான ஒரு இடிஎஃப்ல அல்லது அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்வதில் அது ஒரு சாராருக்கானதுன்னு நான் நினைக்கிறேன். அது எப்படி ஒரு துறை சார்ந்ததோ அந்த மாதிரி அந்த முதலீட்டிற்கான வாய்ப்புமே அதை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு அதனுடைய வளர்ச்சியை தெரிந்து கொண்டு நீண்ட காலம் காத்திருக்க தயாராக இருப்பவர்கள் எஸ்ஐபி முறையில முதலீடு செய்வதற்கான ஒரு டூலை அவங்க வழங்கியிருக்காங்க. அவ்வளவுதான். நாம அதை வந்து எடுக்கணுமா இல்லையாங்கிறது நம்முடைய புரிதலை பொறுத்து. அப்படிதான் இது எல்லாருக்கும். நான் இப்ப பொதுவா இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி கேட்டுக்கிட்டு இருக்க ஆயிரக்கணக்கானோருக்கு ஒட்டுமொத்தமாக நான் வந்து ஒரு ஆலோசனை வழங்க முடியாது இந்த விஷயத்துல.
காசி மெய்யப்பன்கிற நேயர் வந்து சந்தையில் நடக்கும் பிளாக் டீல் அல்லது பல்க் டீல் நடந்தால் வாங்கும் நபர் யார்? பிளாக் பல்க் டீலில் விற்கப்பட்டது என்று மட்டும் சொல்லப்படுகிறது. யாரேனும் வாங்கினாலும் ஏன் அதை நெகட்டிவாக பார்க்கப்படுகிறது? ஒருவரோ அல்லது நிறுவனமோ வாங்கத்தானே செய்கிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்காருங்க சார்.
அதாவது ரெண்டு கீழ் ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கலாம். முதல் பகுதி வந்து யாரு விற்கிறாங்க, யாரு வாங்குறாங்க, இந்த முழு விவரமுமே வந்து தேசிய பங்குச்சந்தையினுடைய இணையதளத்துல நீங்க முழுமையா இருக்கும், போய் பார்க்கலாம். ஓகே, நிச்சயமா நீங்க அதை நீங்க அந்த என்எஸ்சியினுடைய ரிப்போர்ட்ஸ் அந்த செக்ஷன்ல போய் பாத்தீங்கன்னா டிஸ்பிளே பல்க் அண்ட் பிளாக் டீல்ஸ்னு போனீங்கன்னா அதுல இருக்கு. அது அந்த விவரங்களை நீங்க யாரு விற்றாங்க, செக்யூரிட்டியினுடைய பெயர் என்ன, சிம்பல் என்ன, கிளையண்ட் நேம் என்ன, வாங்கினாரா விற்றாரா, quantity traded, average weighted average price என்ன விலைக்கு அந்த டிரான்சாக்சன் நடந்தது, இவ்வளவு விவரமும் அங்க இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் அது அன்று கொஞ்சம் தாமதமாக அந்த டீல் நடந்த உடனே போட மாட்டாங்க. நடந்த உடனே அந்த டீல் நடந்ததுங்கிறது தெரியும். பட் யார் வாங்கினாங்க வித்தாங்கிறது வந்து ரிப்போர்ட்டிங் ப்ரொசீஜர் இருக்கு. அந்த பங்கு தரகர் வந்து ரிப்போர்ட் பண்ணணும். அந்த ரிப்போர்ட்டை வச்சு அப்புறம் அவங்க போடுறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தர் வித்தா நெகட்டிவ் ஏன் பாக்குறோம், இன்னொருத்தர் வாங்குறாங்களே, யார் விற்கிறாங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாரும் விற்கிறதுனால யார் வித்தாலும் அது நெகட்டிவ் கிடையாது. ஒரு நிறுவனத்தினுடைய ப்ரொமோட்டரே விற்கிறாரா அப்படின்னா பெரும்பாலும் அது நெகட்டிவாக பார்க்கப்படலாம். அதுலயும் வந்து எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு. எல்லா ஒரு ரூல் சார், அந்த ரூலுக்கு எப்போதும் எக்ஸப்ஷன் உண்டு.
ம்.
ஸோ இது ரூல் வந்து ப்ரொமோட்டரே விற்கிறாருன்னா அவருடைய சொந்த நிறுவனம் அவரை ஆரம்பித்த நிறுவனம் அவரே நம்பிக்கை இழந்து விட்டாரா அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கேள்வி எழுகிறது. பட் அது எப்போதுமே சரியா இருக்காது. சில நேரங்கள்ல அவர் தன்னை டீரிஸ்க் பண்ணிக்கிறதுக்கு அவர்கிட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும், எண்பத்தி ரெண்டு பர்சன்ட். ஒரு நிறுவனம் போன வாரம் பேசணும் நினைவு இருக்கிறதா, ஒரு நல்ல கேள்வி கேட்டிருந்தார், அருமையான ஒரு கேள்வி, ஒரு வார்த்தை எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கே சார் எப்படின்னு கேட்டிருந்தார் ப்ரொமோட்.
ம். Correct sir.
அப்ப அந்த ஏழு பர்சன்ட் அவர் விற்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாகிறார், அப்ப விற்கிறார். ஸோ அதை நம்ம நெகட்டிவா பார்க்க வேண்டியது இல்லை. இன்னொன்னு, நம்ம வாங்குறது வாங்குறவர் ஏன் வாங்குறாருங்கிற கேள்வி வருது. ஏன் சார் இவர் விற்கிறாரு, இவர் நெகட்டிவ்னா வாங்குறவர் ஏன் வாங்குறாரு அப்படின்னு. இப்ப பங்குச்சந்தைங்கிறதே வந்து ரெண்டு சாராரும் இருக்கிறதுனாலதான் பங்குச்சந்தை இருக்கு. வாங்குற ஒருத்தர் இருக்கார், விற்கிற ஒருத்தர் இருக்கார். எல்லாருமே வாங்குறவங்களா இருந்தாலும் பங்குச்சந்தை இல்லை, எல்லாரும் விற்கிறவங்களா இருந்தாலும் பங்குச்சந்தை கிடையாது. பங்குச்சந்தைங்கிறதுல எந்த சந்தையுமே கிடையாது. கோயம்பேட்டுல எல்லாரும் காய்கறி விற்க வந்தா வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் வாங்குறவங்களா இருந்தா விற்கிறது யாரு, விவசாயி யாரு, உழைப்பாளி யாரு அப்படிங்கிற கேள்வி வரும். ஸோ அதனால இது வந்து இன்னொன்னு சொல்றேன், ஏன் ஒருத்தர் விற்கும் பொழுது இன்னொருத்தர் வாங்குறாரு, அதுதான் பங்குச்சந்தையினுடைய அழகு, பியூட்டி. என்னன்னா ஒரே விஷயத்தை பத்தி ரெண்டு பேருக்கு இருவேறு கருத்து இருக்கு, அதற்கான உரிமை இருக்கு. ஒருத்தர் எதை ரொம்ப புல்லிஷ் ஏறும்னு நினைக்கிறாரோ, இன்னொருத்தர் அது வந்து முட்டாள்தனமானது, இவன் அப்படி தவறா நினைக்கிறான், இது இறங்கும் அப்படின்னு நினைச்சு ஒரு விற்பாரு. ரெண்டு பேரும் யாரு முட்டாள் யாரு கெட்டிக்காரங்கிறத காலம் தான் பதில் சொல்லும். ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கணக்கு இருக்கு. இவ்வளவு பெரிய அளவுல வாங்கும் பொழுதோ அல்லது விற்கும் பொழுதோ அவர்கள் அந்த கணக்கு போடாமல் செய்வதில்லை. ஸோ அப்ப வாங்குறவர் எதுக்காக வாங்குறாரு, விற்கிறவர் எதுக்காக விற்கிறாருன்னா, விற்கிறவர் வந்து இப்போதைக்கு இதுதான் இதனுடைய விலை, இதற்கு மேல அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு, கொஞ்சம் ஏறலாம், ஆறு மாசத்துல ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏறும், அதுக்கு மேல நான் சம்பாதிச்சிருவேன், இந்த பணத்தை வைத்து வேறு ஒரு முதலீட்டில் இதை விட அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு வந்திருக்கிறது அப்படின்னா நான் இதை வித்துருவேன் சார், இதுல எனக்கு பத்து பர்சன்ட் கிடைக்க போகுது, நான் அதை வித்துட்டு அந்த பணத்தை போட்டேன்னா இன்னொரு எனக்கு பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்கும்னா நான் அங்க போயிடுவேன். ஆனால் வாங்குவோர் என்ன நினைப்பாருன்னா, எனக்கு ஐந்து வருடம் கழித்து இது இரட்டிப்பானால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம், அப்ப கூட எனக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல சிஏஜிஆர் கிடைக்கும், அதற்கான நம்பிக்கை எனக்கு இருக்கு இந்த நிறுவனத்துல, நான் நீண்ட கால முதலீட்டாளர், அப்படி கூட வரலாம். ஸோ வாங்குவோருக்கும் விற்போருக்கும் இருவேறு கருத்துக்கள் இருக்கும்.
ம்.
அது மாதிரி அது மாதிரி பாக்குறாங்க. நம்ம வந்து படங்கள்லயே பார்த்துருக்கோம், ஒரே படத்தை ஒருத்தர் வந்து பார்த்துட்டு வந்துட்டு குப்பையும் பாரு, இன்னொருத்தர் வந்து ஒரு தடவை பார்க்கலாம் பாரு, இன்னொருத்தர் வந்து திரும்ப திரும்ப போய் பார்ப்பாங்க. அப்ப இது வந்து கருத்துக்கள் தான்.
ம்.
நம்ம அந்த ஷார்ட் டேர்ம்ல இருக்கிறதெல்லாம் கருத்துக்கள் தான். அந்த கருத்துக்கள் வந்து யாருடைய சரி தவறுங்கிறது அதே சமயத்துல ஒரு கணக்கு இல்லாம வர்றாங்கன்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஒரு கணக்கோடு தான் வருகிறாரு. நம்முடைய கணக்கு இவரோட ஒத்து போகிறதான்னு பார்க்கணும் நம்ம, அவ்வளவுதான்.
பாலகிருஷ்ணன்கிற நேயர் வந்து difference between trailing and rolling return in mutual fund, ரெண்டுக்கும் வித்தியாசம்.
அது ரெண்டுக்கும் வித்தியாசம் கேட்டிருக்காரு பார்த்தேன்.
ம்.
ட்ரெயிலிங் ரிட்டர்னுக்கும் ரோலிங் ரிட்டர்னுக்கும் என்ன வித்தியாசம்னு.
ம்.
ட்ரெயிலிங் ரிட்டர்ன்னா வந்து இப்போ last twelve months trailing return அப்படின்னா போன வருஷம் ஜூலையிலிருந்து இந்த வருஷம் ஜூன் வரைக்கும், அல்லது போன வருஷம் ஜூலையிலிருந்து இந்த வருஷம் ஜூலை வரைக்கும், அப்படி பன்னெண்டு மாசம் அப்படி வச்சுங்களேன். கடைசி ஒரு குறிப்பிட்ட பீரியட் ட்ரைலிங் ரிட்டர்ன்ங்கிறது. ரோலிங் ரிட்டர்ன்ங்கிறது அதே பன்னிரெண்டு மாதம், போன வருஷம் ஜூலைல இருந்து ஜூன், அதே மாதிரி ஆகஸ்ட்ல இருந்து ஜூலை, இப்படி ரோல் ஆகிட்டே இருக்கு ரிட்டர்ன். ஸோ ஒரு ரோலிங் த்ரீ இயர்ஸ் ரிட்டர்ன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல எப்படி, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல எப்படி, இப்படி ரோலிங் ரிட்டர்ன்ஸா பாக்குறது. So every three year rolling return அல்லது எவ்ரி ஃபைவ் இயர் ரோலிங் ரிட்டர்ன்ல இந்த ஃபண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, அப்ப தொடர்ச்சியா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு எடுத்துக்கிறது. ட்ரெயிலிங் ரிட்டர்ன்னா last twelve month trailing return, last three months trailing return, last one year return அப்படிங்கிறது ட்ரெயிலிங்.
இன்னைக்கு தேதியிலிருந்து பாஸ்ட் ஒரு பன்னிரெண்டு மாதம், இன்னையிலிருந்து கடந்த மூன்று மாதங்களில், அல்லது இன்னையிலிருந்து அப்படிங்கிறது, அல்லது இன்னையிலிருந்து கூட வேண்டாம், போன மாசத்துல இருந்து பன்னிரெண்டு மாதத்திற்கு அப்படின்னு பின் இதற்கு முந்தைய பன்னிரெண்டு மாதங்கள் அப்படிங்கிறத பாக்குறது. இதனுடைய பயன்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுக்குமே வெவ்வேறு பயன்பாடு, ரெண்டுமே முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். ட்ரெயிலிங் ரிட்டர்ன்ல வந்து சமீப காலத்திய ரிட்டர்ன்ஸ்ங்கிறது பொதுவாக நமக்கு தெரிய வரும். அது வந்து கடந்த காலத்திலயும் இருக்கலாம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. பொதுவாக ட்ரெயிலிங் ஒன் இயர் ரிட்டர்னுங்கும் பொழுது அந்த ஒன்னோட முடிஞ்சிருது. ரோலிங் ரிட்டர்னுங்கும் பொழுது கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்றாங்களாங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுக்கு இது பயன்படக்கூடியது. இதை பத்தி இன்னொரு நாள் நம்ம வீடியோ ஷோ பண்ணும் பொழுது உதாரணங்களோடு இன்னும் கூட விழா ஒரு விவரமாக நம்ம டீட்டெயில்டா நம்ம நிச்சயம் அதை பார்ப்போம். இதனுடைய அடுத்த மேலும் சில அங்கங்களை நம்ம நிச்சயமா இதில் நம்ம பார்ப்போம்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். நேற்று நம்ம வந்து ஒரு மோசடியை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம் சார், Jane Street.
ஆமா ஆமா Jane Street versus Wall Street, அதாவது வால் ஸ்ட்ரீட், இந்த Jane Street versus Dalal Street, Dalal ஸ்ட்ரீட்டை தாக்கிய Jane Street அப்படின்லாம் பேசணும் நேற்று.
அதை வச்சுதான். Yes sir, yes sir, அதை வச்சுதான் அந்த கேள்வி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் சார். இந்த மோசடியால் இழந்த நாலாயிரம் பிளஸ் கோடி இழந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்களுக்கு திரும்ப கொடுப்பது சரியா அல்லது செபி எடுத்துக்கொள்வது சரியான்னு கேட்டிருக்காருங்க சார்.
இப்போ என்னுடைய கருத்தை கேட்கிறாருன்னா கருத்து வந்து திருப்பி கொடுக்கறது தான் சரி, அதுல இரு வேறுபாடு வேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. ஆனால் அது மாதிரி பண்ணுவாங்களான்னு கேட்டா கடந்த காலங்கள்ல இந்த மாதிரி ஐபிஓ ஸ்கேம்ல மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காத அளவுக்கு ஐயாயிரம் அப்ளிகேஷன் ஆறாயிரம் அப்ளிகேஷன் ஒரே பேர்ல ஒரே ஆளே பல விதமான டாக்குமெண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி போட்டு அலாட்மெண்ட் வாங்கி அதுல பலனடைந்த பொழுது அவர்களிடம் இருக்க பணத்தை வாங்கி செபி பிறகு இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்த காலகட்டம்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி நேஷனல் ஸ்பாட் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு ஸ்பாட் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் பண்ணதுல இப்ப நடந்த பெரிய இழப்புகளுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து சமீபத்துல பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சிறு பகுதியை வந்து காம்பன்சேஷனை திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள் வசூலித்ததிலிருந்து. இன்னும் அடுத்து கொடுக்கப்படும் வசூலி வசூலிக்க வசூலிக்க கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது வந்து நடக்காம எல்லாம் இல்லை, கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு, இப்போ நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. எப்பன்னா எப்படி அவர்கள் வந்து ஏமாற்றி சம்பாதித்ததாக சொல்லப்படுகிறதோ அது மாதிரி இழந்தவர்களிடம் அதற்கான தரவுகள் முழுமையாக இருக்குமானால் நம்ம என்ன சொல்லுவோம், செவிட்டு இருக்காதா, என்ன சீட்டு இருக்காதா, பிஎஸ்டி இருக்காதா, ஏன்னா நம்ம இந்த பாசிங் இந்த பக்கமும் பொறுப்பு அவன் தலையில கட்டிடுவோம். நம்மகிட்டயும் இருக்கு சார் இழப்பு, நம்முடைய இழப்பு, நம்மளை பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்புங்கிறத மறுக்கல. பட் நமக்கும் நம்மிடமும் அந்த தரவுகள் இருக்க வேண்டும், நிரூபிப்பதற்கான சான்றுகள் இருக்கணும். அவர்கள் கேட்கும் பொழுது நம்ம அதை கொடுத்தோம்னா நிச்சயம் வந்து அவங்க கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். பட் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு குழப்பமான ஒரு சூழல் இருந்தால் இதற்கு நீண்ட நெடு நாட்களாகும், நடக்காமல் கூட போகலாம். எப்படின்னா நேற்று அவர்களால் வைத்து நான் பணத்தை இழந்திருப்பேன், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்றாங்க, இருபத்தி ரெண்டு இழந்திருப்பேன். மறுநாள் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியிலே நான் வின் பண்ணியிருப்பேன், அவர்களை இழந்திருக்கலாம், நான் ஜெயிச்சிருப்பேன். அப்ப எனக்கு முதல் நாள் இழந்தது ஐந்து ஐயாயிரம், இன்னைக்கு ஏர்ன் பண்ணது ஆறாயிரம்னா எங்கிட்ட இருந்து ஆயிரத்தை கேட்க போறாங்களா திருப்பி? அப்படி கிடையாது. ஸோ இதெல்லாம் நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. யார் அல்டிமேட் பெனிஃபிஷியரி, அல்டிமேட் லூசர் அப்படிங்கிறத பார்க்கணும். அல்டிமேட் பெனிஃபிஷியரி ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, யாரு? Jane Street. இப்போ அல்டிமேட் லூசர் யாருங்கிறத அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடிந்தால், அந்த ஐடென்டிஃபை பண்ணவர்களிடம் அதற்கான தரவுகள் இருந்தால் எனக்கு தெரிந்து அந்த பணம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அப்படி கொடுக்க முடியாத பணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா ஐஇபிஎஃப் சொல்லக்கூடிய investor rejection education protection fund, முதலீட்டாளர்கள் விழிப்புணர்வு கான ஒரு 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 தொகுப்பு இருக்கு. அந்த தொகுப்புக்கு மாற்றிவிட்டு அதிலிருந்து முதலீட்டாளர்கள் விழிப்புணர்வு நிகழ்வுகள் அல்லது அதற்கான இணையதளங்கள், அதற்கான ஆப்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதுல அதிகமா செலவிடுவதை அவங்க பண்ணுவாங்க. அது அது வந்து கடைசி கட்டமாக இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்க முடியாத.
சார் ரொம்ப நன்றி சார்.
நிச்சயம்.
நம்ம நிறைய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கீங்க.
ம்.
இருந்தா கூட இன்னும் நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. எக்ஸ்ஐஆர்ஆர் அப்சல்யூட் ரிட்டர்னுக்கான வித்தியாசம் என்ன, எப்படி கால்குலேட் பண்றது, ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்டிவ் ஃபண்ட், இது நிறைய கேள்விகள் வந்திருக்கு சார்.
ஆமா,
வர வாரங்களில் கமெண்ட்ஸ் அதை பத்தி டீ டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம் சார்.
நிச்சயமா ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுக்கும் மற்ற ஃபண்ட்ஸுக்கும் என்ன வித்தியாசம், அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமாங்கிற கேள்வியெல்லாம் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேள்வி. அதே மாதிரி அந்த எக்ஸ்ஐஆர்ஆர் அண்ட் அப்சல்யூட் ரிட்டர்ன் அதோட சிஏஜிஆரையும் சேர்த்துக்கணும். அவர் கேட்கல, அஸ்வின் கேட்டிருக்காரு.
ஆ எஸ் சார்.
எக்ஸ்ஐஆர்ஆர்னா என்ன, அப்சல்யூட் ரிட்டர்ன்னா என்னன்னு. அதுல நான் வந்து சிஏஜிஆர்னா என்ன, காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட்னா என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்ல விரும்புறேன். இது வந்து எக்ஸ்ஐஆர்ஆர்ங்கிறது external internal rate of return, extended internal rate of return. அப்ப இதை பத்தி எல்லாமே நம்ம நிச்சயமா அடுத்த வாரமோ அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல விவாதிப்போம். நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லலைன்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம், கோவப்பட வேண்டாம். நிச்சயம் அது வந்து எங்களால எப்பப்ப முடியுதோ முடிந்த பொழுது, ஏன்னா நேர காலம் கருதி நம்ம அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் நம்மளால வழங்க முடியும். நம்ம அதை வந்து பின்னால வந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளிக்கப்படுங்கிற உறுதியை மட்டும் நான் தெரிவிக்கிறேன்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.